Akilam media நேயர்களுக்கு வணக்கம். உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனமழையில் திணறும் வடமேற்கு பாகிஸ்தான், எட்டு பேர் உயிரிழப்பு. ஈரான் மேல் கை வைக்க வேண்டாம், நெதன்யாகுவை எச்சரித்த ட்ரம்ப். ரஷ்யாவுக்கு இருபதாயிரம் கொள்கலன் வெடிமருந்துகளை வழங்கிய வடகொரியா. மானிடோபா மாகாணத்தில் அவசர கால நிலை அறிவிப்பு, பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றம். காசா தாக்குதலில் பத்து இஸ்ரேலிய வீரர்கள் உயிரிழப்பு. இஸ்ரேல் விமான தளத்தை நொறுக்கிய ஹவுதிகள். இந்தோனேசியா கல்குவாரியில் பாறைகள் சரிந்து எட்டு பேர் உயிரிழப்பு. இருபத்தி எட்டு நாட்களில் தொண்ணூற்றி ஓராயிரம் பேருக்கு கொரோனா தொற்று, உலக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பெய்து வரும் இடியுடன் கூடிய கனமழையால் எட்டு பேர் பலியாகியுள்ளனர். ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் கடந்த மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் கனமழை பெய்து வருகின்றது. இடி மற்றும் பலத்த காற்றுடன் பெய்து வரும் கனமழையால் அம்மாகாணத்தின் ஏராளமான மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. இந்நிலையில் நேற்று மாலை பெய்த இடியுடன் கூடிய கனமழையினால் அங்குள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு குழந்தை உட்பட எட்டு பேர் பலியாகியுள்ளதாக பாகிஸ்தானின் மாகாண பேரிடர் மேலாண்மை அதிகாரம் தெரிவித்துள்ளது. மழையினால் ஏற்பட்டுள்ள உயிர் மற்றும் பொருள் சேதங்கள் குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் ஐந்து பெண்கள் மற்றும் ஆறு குழந்தைகள் உட்பட இருபத்தி ஒரு பேர் கனமழையினால் படுகாயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஐந்து வீடுகள் முழுவதுமாகவும் இருபத்தி நான்கு வீடுகள் பாதியாகவும் சேதமடைந்துள்ளன. இந்த பாதிப்புகள் அனைத்தும் மர்தான், ஸ்வாபி, பெசாவர், ஸ்கங்க்லா, ஸ்வாட், டோர்கார், மொக்மாந்து, மன்சேரா மற்றும் ஹரிப்பூர் ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் வடமேற்கில் உள்ள ஹைபர் பக்துன்குவா மாவட்டத்தில் மே முப்பத்தி ஓராம் தேதி வரை இடி மற்றும் காற்றுடன் கூடிய கனமழை நீடிக்கும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள மாவட்டங்களில் அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஈரானை தாக்க வேண்டாம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்கா ஈரானுடன் அணு ஆயுத பேச்சுவார்த்தை நடத்தும் போது தாக்குதலுக்கு எதிராக ட்ரம்ப் எச்சரிக்கின்றார். இதுகுறித்து ட்ரம்ப் நெதன்யாகுவிடம் தொலைபேசியில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் தாக்கும் என்று செய்திகள் வந்தன.
இதைத் தொடர்ந்து ஈரானுடனான பிரச்சினை தீர்க்கப்படும் தருவாயில் இருக்கும் நேரத்தில் ஈரானை தாக்குவது பொருத்தமற்றது என்று ட்ரம்ப் நெதன்யாகுவிடம் கூறியுள்ளார். ஈரான் அமெரிக்கா அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் இருக்கின்றன. ஆனால் யுரேனியம் செறிவூட்டல் தொடர்பான சர்ச்சை இன்னும் நீடிக்கின்றது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கப் போவதில்லை என்று முன்னர் கூறியது. ஆனால் யுரேனியம் செறிவூட்டலை கைவிட மறுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியா ரஷ்யாவுக்கு இருபதாயிரம் கொள்கலன் வெடிமருந்துகளை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனின் நகரங்கள் மீது உக்கிர தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ரஷ்ய படையினர் வடகொரியாவின் ஆயுதங்களை பயன்படுத்துகின்றனர் என ஐநா தெரிவித்துள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட பதினொரு நாடுகள் இடமிட்டுள்ள தடைகள் குறித்த ஐநா குழு தனது அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பின்னர் வடகொரியா ரஷ்யாவிற்கு இருபதாயிரம் கொள்கலன் வெடிமருந்துகளை வழங்கியுள்ளது. ஆர்ட்டிலரிகள் ஆர்ஜிபிகளுக்கான ஒன்பது மில்லியன் வெடிபொருட்களை வடகொரியா ரஷ்யாவுக்கு வழங்கியுள்ளது என தெரிவித்துள்ள இந்த குழுவினர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் தீர்மானங்களை மீறி ரஷ்யாவும் வடகொரியாவும் தங்களின் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் ஆழமாக்க உள்ளன என தெரிவித்துள்ளது. உக்ரைன் நகரங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான ரஷ்யாவின் வலுவை அதிகரிப்பதற்கு வடகொரியா உதவியுள்ளது. உக்ரைனின் உள்கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதலை மேற்கொள்வதற்கான வலுவை வடகொரியா அதிகரித்துள்ளது என ஐநா குழு தெரிவித்துள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரஷ்யாவுக்கு வெடிபொருட்களை அனுப்ப ஆரம்பித்தது முதல் வடகொரியா நூறு கண்டங்களுக்கு இடையிலான ஏவுகணைகளை அனுப்பியுள்ளது என ஐநா குழு தெரிவித்துள்ளது. கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் காட்டுத்தீ பரவியதால் புதன்கிழமை பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டனர். காட்டுத்தீ நிலைமை காரணமாக மானிடோபா அரசாங்கம் மாகாணம் முழுவதும் அவசர கால நிலையை அறிவித்துள்ளது. பெரும்பாலான மக்களின் வாழ்க்கை நினைவிலேயே மானிடோபாவில் காணப்பட்ட மிகப்பெரிய வெளியேற்றம் இதுவாகும் என்று கூறப்பட்டுள்ளது. தீயை அணைக்கும் பணிகளுக்கும் மக்களை வெளியேற்றும் பணிகளுக்கும் உதவ இராணுவத்தை அனுப்புமாறு பிரதமர் மார்க் கார்னியிடம் உதவி கோரப்பட்டுள்ளது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் இயக்கத்தின் இராணுவ பிரிவான குட்ஸ் பிரிகேட்ஸ் வெள்ளிக்கிழமை காசா பகுதியில் நடந்த தாக்குதலில் பத்து இஸ்ரேலிய துருப்புக்களை கொன்றுள்ளதாகவும் சில துருப்புக்களை காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் பிரிகேட்ஸ் காசா பகுதியின் தெற்கில் உள்ள கான்யூனிஸில் எதிர்ப்பு குழுக்களின் தாக்குதலில் பத்து இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஒரு சில வீரர்கள் காயமடைந்ததாகவும் அறிவித்துள்ளது. இந்த பகுதி வெளியிடப்படும் நேரத்தில் இஸ்ரேலிய ஆட்சியின் இராணுவம் இந்த விஷயத்தில் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் இதுபோன்ற முந்தைய அறிக்கைகள் சிறிது காலத்துக்கு பிறகு சமீபத்தில் இராணுவத்தால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன.
தற்பொழுது இஸ்ரேல் ராணுவத்தின் விமான நிலையங்களை மையப்படுத்தி ஏமன் ஹவுதி அமைப்பினர் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி கடும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். இந்த விதம் இஸ்ரேல் நாட்டின் பென்குரியன் விமான தளத்தை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது பென்குரியன் சர்வதேச விமான பயணங்கள் மீளவும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தொடராக இந்த விமான தளத்தை இலக்கு வைத்து ஹவுதிகள் தாக்குதல் நடத்தி வருவதால் இஸ்ரேல் வான்வெளி முடக்கப்பட்டு வருவதான ஒரு அறிகுறியாக இது காணப்படுகிறது. கடல் வழி தரவழி என்பதை தற்பொழுது ஏமன் ஹவுதி அன்சர் அல்லா படைகள் முடக்கு நடவடிக்கையின் முன்னர் தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. மிக பெரும் தோல்வியாகவும் அச்சுறுத்தல் நிறைந்த ஒன்றாகவும் இது இஸ்ரேலுக்கு அமைந்துள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதலில் குறித்த விமான நிலையத்துக்கு ஏற்பட்ட முழுமையான சேத விவரங்கள் இதுவரை தெரிய வரவில்லை. இந்தோனேசியாவின் ஜாவா தீவுகளில் செயற்பட்டு வந்த சுண்ணாம்பு கல்குவாரியில் பாறைகள் சரிந்ததில் எட்டு பேர் பலியாகினர். மேற்கு ஜாவா மாகாணத்தின் சிரேபன் நகரத்தில் செயல்பட்டு வந்த சுண்ணாம்பு கல்குவாரியில் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பாறைகள் சரிந்தன. அப்போது அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் மற்றும் ஏராளமான இயந்திரங்கள் பாறைகளுக்குள் புதைந்தன. இந்த சம்பவத்தில் எட்டு தொழிலாளர்கள் பலியான நிலையில் ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆசிய நாடுகளில் இருபத்தி எட்டு நாட்களில் தொண்ணூற்றி ஓராயிரம் பேருக்கு கொரோனா தொற்று கொரோனா வைரஸின் புதிய வேரியன்ட் மீண்டும் பரவ தொடங்கியுள்ள நிலையில் உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் சீனாவில் பரவ தொடங்கிய கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் வேகமாக பரவி பல லட்ச உயிர்கள் பலி கொண்டது. அதன் பாதிப்பிலிருந்து உலகம் மீண்டு வர சில ஆண்டுகளானது. தற்போது மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிய நிலையில் கொரோனாவின் புதிய வேரியன்ட் பரவ தொடங்கியுள்ளது. ஒமைக்ரான் வகை கொரோனா தொற்றான இது இந்தியா மற்றும் பல்வேறு ஆசிய நாடுகளில் பரவியுள்ளது. சீனா, சிங்கப்பூர், தாய்லாந்து நாடுகளில் பாதிப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் முகக்கவசம் அணியும்படி வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. இதில் கேரளாவில் அதிகளவில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் உலக அளவில் புதிய கொரோனா வேரியண்டால் இருபத்தி எட்டு நாட்களில் தொன்னூற்றி ஓராயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூன்று பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.